இது எப்படி மேம் நம்மளோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுது? எப்படி இந்த கார்டை வச்சு அதோட சிம்பிள்ஸ் அந்த பிக்சர்ஸை வச்சு எப்படி சொல்றீங்க?
ஆமா, இதுல வந்து எழுவத்தெட்டு கார்டு இருக்கு. எழுவத்தெட்டு கார்டுலயும் ஒரு கார்டுல இருக்கிற மாதிரியான பிக்சர் இன்னொரு கார்டுல இருக்காது, வேற வேற மாதிரியான பிக்சர் தான் இருக்கும். இந்த ஒரு ஒரு பிக்சரும் ஒரு ஒரு விஷயத்தை உணர்த்தும். அந்த விஷயத்தை வச்சு நம்ம மற்றவங்களுக்கு இதன் மூலம் பதில் கொடுக்கலாம்.
அன்பார்ச்சுனேட்லி இறந்துட்டாரு. சோ அவரோட கடைசி ஆசை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, இது வந்து பெண்டுலம்.
ம்.
இந்த பெண்டுலத்தையும் கார்டையும் கம்பைன் பண்ணி நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு எடுக்கலாம். அதாவது இந்த கார்டை வந்து எல்லாருமே படிச்சிட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் படிக்கணும்னு இருக்கோ அந்த வைப்ரேஷன் மேட்ச் ஆகணும். ஒண்ணுல இருந்து ஒன்பது நம்பர் இருக்கு பாத்தீங்களா? இப்போ ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு தனி தன்மை இருக்கு. இப்போ ஒன்னா நம்பர் ரொம்ப சூரியன் உச்சத்துல இருந்தது அப்படின்னா,
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம கூட ஒரு புது கெஸ்ட் இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா she is basically a spiritual trainer. So அதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, அக்கு பஞ்சர், அது மட்டும் இல்லைங்க ரேக்கி ஹீலர், அதுக்கப்புறமேல்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு tarot card பார்க்குறாங்க, வாஸ்து பார்க்குறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணி இவங்க ஸ்பெஷலைஸ்டாக இருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இவங்க நிறைய தொலைக்காட்சியில வந்து இவங்க பேட்டியும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம YouTamil Bakthi-யில இவங்களை சந்திக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ மங்கையர்கரசி, உங்க பேர் ரொம்ப அழகா இருக்குமா, எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது சின்ன வயசுல நம்ம பிறந்த போது நமக்கு மங்கையர்கரசின்னு பெயர் வச்சிருக்காங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்ம பேருக்கு தகுந்த மாதிரி நாம இருக்கணும்னு என்னை சுற்றிலும் நிறைய பெண்கள், பெண்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கணும். பெண்கள் வந்து நிறைய கஷ்டத்துல எப்பவுமே ஒரு குடும்பத்துல பெண்கள் தான் தூண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள்ல உழண்டுட்டு இருப்பாங்க. அந்த கஷ்டங்களை வந்து கஷ்டங்கள்ல இருந்து எப்படி ஈஸியா வெளியே வந்து எப்படி ஃபேமிலிக்குள்ள ஒரு அமைதியா இருக்கணும், ஒரு சந்தோஷமா இருக்கணும், அதே டைம் ஆரோக்கியமாவும் இருக்கணும் அப்படின்றதுக்கு நான் நிறைய வந்து டிப்ஸ் மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதனால எனக்கே வந்து ஒரு செல்ஃப் ஹாப்பினஸ் இருக்கு. மங்கையர்கரசி பெண்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருக்கோன்றதுல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குன்னு சொல்லலாம்.
That's great ma'am. Western astrology அப்படின்னா என்ன?
வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜின்றது, வெஸ்டர்ன் அப்படின்னாலே வெளிநாட்டுல இருந்து வர்ற விஷயங்களை இது வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த tarot card அப்படின்றது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த tarot card வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் இந்தியாவில வந்து ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு கலைகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல வெளிநாட்டுலயும் வந்து நிறைய விஷயங்கள் ஒரு முன்னோடியா இருக்கும். அப்போ பதினாலு பதின பதினைந்தாம் நூற்றாண்டுலேயே இந்த tarot card வந்து இத்தாலி, பிரான்ஸு, யூரோப் கண்ட்ரிலெல்லாம் இதை வந்து டேரோச்சி அப்படின்ற ஒரு நேம்ல வந்து இந்த கார்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி அது வந்து வளர்ந்து வளர்ந்து எதுவுமே வந்து உடனே வந்து எக்ஸ்பிரஸ் ஆகாது இல்லைங்களா? இப்ப நம்மளோட தமிழ்ல ஆன்னு ஒரு எழுத்து வர்றதுக்கே, முழுசா வர்றதுக்கே நிறைய நூற்றாண்டுகள் ஆச்சுன்னு நான் வந்து சோடிகள் பயிற்சி படிக்கும் போது நிறைய அதுல வந்து நான் தெரிஞ்சிருக்கேன். அது மாதிரி இந்த பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டுல இது வெளியே வந்து அதற்கு பிறகு பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் வந்து ரைடர் வைட் அப்படின்றவரு இந்த கார்டை வந்து ஒரு சீரமைத்து வடிவமைத்து ஒழுங்கமைத்து இதை உலகுக்கு வந்து ஒரு அஸ்ட்ராலஜியா வந்து இதை டிசைன் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஈஜிப்ட்ல வந்து உலக அதிசயங்கள்ல ஈஜிப்ட்ல வந்து நிறைய பிரமிட்ஸ் இருக்கு. அந்த பிரமிட்ஸ் உள்ளுக்குள்ள வந்து இந்த ஆர்ட் எல்லாம் இருந்ததாகவும், அந்த ஆர்ட் பக்கத்துல போகும்போது அது நிறைய வந்து உணர்வு பூர்வமா நிறைய விஷயங்களை வந்து அவர்கள் உணர்ந்ததாகவும், இது ஏதோ சொல்லுது அப்படின்றத அவங்க உணர்ந்து அதை ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி, அதாவது பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் முக்காலத்துக்கும் இதை வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு ரைடர் வைட்டு தான் இதுக்கு தந்தை, ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு சப்போர்ட்டிவா வந்து பமிலா கால்மன், பார்பரா, ஜெயின் ஜெர்மைன் இவங்க எல்லாரும் இந்த கார்டை வந்து முன்னோடியா இருந்து வடிவமைச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்து இது வந்ததுனால வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லலாம்.
வெஸ்டர்ன். ஓகே, இது எப்படி மேம் நம்மளோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுது? எப்படி இந்த கார்டை வச்சு அதோட சிம்பிள்ஸ் அந்த பிக்சர்ஸை வச்சு எப்படி சொல்றீங்க?
ஆமா, அதாவது இந்த கார்டு பேக்குன்னு சொல்லலாம், இல்ல இந்த கார்டை வந்து கார்டு டெக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து எழுவத்தெட்டு கார்டு இருக்கு. எழுவத்தெட்டு கார்டுலையும் ஒரு கார்டுல இருக்கிற மாதிரியான பிக்சர் இன்னொரு கார்டுல இருக்காது, வேற வேற மாதிரியான பிக்சர் தான் இருக்கும்.
இல்ல.
இந்த ஒரு ஒரு பிக்சரும் ஒரு ஒரு விஷயத்த உணர்த்தும். அந்த விஷயத்தை வச்சு நம்ம மற்றவங்களுக்கு இதை ப்ரெடிக்ஷனா வந்து கே மக்கள் கேட்குற கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க கார்டு எடுக்கலாம், இல்லை நம்மளே கார்டு எடுத்து அது அது இதன் மூலம் பதில் கொடுக்கலாம்.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா நான் கார்டு எடுத்தா அது இன்னும் துல்லியமா காட்டலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா உங்களோட டைமிங்கு, உங்களோட வைப்ரேஷன், ஆமா உங்களோட சிச்சுவேஷன், உங்களோட பிளானட்டரி பொசிஷன் அது எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த வைப்ரேஷன் இந்த கார்டோட மேட்ச் ஆகி அந்த கார்டை தான் நீங்க எடுக்கலாம் அப்படின்னு உங்களோட உள் மனசும் உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணி நீங்க அந்த கார்டை எடுப்பீங்க.
எண்ணம், அந்த வைப்ரேஷன்.
அப்ப அதுதான் துல்லியமா உங்களுக்கு விஷயத்த உணர்த்தும் காட்டும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே மேம், இப்போ பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல நிறைய வ- வழிகள் இருக்கு. அதே மாதிரி இந்த நம்மளோட ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்றதுக்கு நிறைய பேர் நிறைய மெத்தடை யூஸ் பண்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா
ஆனா இந்த tarot வந்து எப்படி வந்து நமக்கு நம்மளோட கேள்விகளுக்கெல்லாம் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி எப்படி பதில் சொல்லுது, ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு?
ஆமா அதாவது இப்போ ஒரு நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கார்டோட இது அமைப்பு எப்படின்னா, இது பஞ்சபூதங்களோடு தொடர்புடைய ஒரு கார்டு அப்படின்னு சொல்லலாம். இதுல மேஜர் ஆர்கானா, மைனர் ஆர்கானா அப்படின்னு இருக்கு. மேஜர் ஆர்கானான்றது ஒரு லைஃபோட மெயின் விஷயத்த சொல்லக்கூடிய விஷயமா அந்த கார்டுகள் இருக்கும். மைனர் ஆர்கானான்றது டிவைடட் ஃபோர் சூட்ஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏர், ஃபயர், வாட்டர், எர்த் இப்படி நாலு எலிமெண்ட்டோட அந்த கார்டு வந்து ஒரு கனெக்டிவா இருக்கும். அந்த நாலு எலிமெண்ட்டும் ஒரு ஒரு விஷயத்த உணர்த்தும். இப்ப கப்ஸ் கார்டுன்னா அது வாட்டர் எலிமெண்ட். வாட்டர் வந்து உங்களுக்கு இமோஷன்ஸ், லவ், இந்த மாதிரி இமேஜினேஷன், இந்த மாதிரி விஷயங்களை உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப வேன்ஸ் அப்படின்னா ஒரு எனர்ஜி, எந்தூசியாசம், கிரியேட்டிவிட்டி இதை சொல்லும்னு சொல்லலாம். ஸ்வேர்டு அப்படின்றது மென்டல் மேட்டர்ஸ், மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உணர்த்தும். பென்டகல்ஸ் அப்படின்றது மணி, கோல்டு, ஆன்செஸ்டர்ஸ் ப்ராப்பர்ட்டி, வீடு வாங்குறது, விற்கிறது, இதை பற்றி எல்லாம் உணர்த்தும் அப்படின்னு இந்த நம்ம கார்டு படிக்கும் போது இப்படித்தான் நம்ம டிசைன் பண்ணி இதை படிப்போம். அப்போ இந்த கார்டு வந்து கேள்வி கேட்குறவங்க நம்ம என்ன கா அவங்க ஒண்ணுமே சொல்லலைன்னா கூட அவங்களுக்காக நம்ம கார்டு எடுக்கும் போது ஒரு கப்ஸ் கார்டு வந்தது அப்படின்னா இவங்க வந்து ஒரு லவ் மேட்ரு பத்தி, ஒரு மேரேஜ் மேட்ரு பத்தி இவங்க நீங்க கேட்க போறீங்க அப்படின்னே சொல்லலாம்.
Okay okay okay.
அப்படிதான் இந்த கார்டை வந்து டிசைன் பண்ணி இருக்கு. இயற்கையாக இந்த கார்டு வந்து அப்படிதான் ஒரு டிசைன்ல இருக்கு.
ஓகே, பேசிக்கலா இப்போ இறந்தவங்களை பத்தி கூட கேள்வி கேட்கலாமா?
இறந்தவங்கள அவங்க இறந்துட்டாங்க, அந்த ஆத்மா வந்து முடிஞ்சு அந்த சோல் முடிஞ்சு மேல கிளம்பிடுவாங்க. அவங்கள பத்தி நம்ம என்ன கேள்வி கேட்கறது? இறந்தவங்களை பத்தி எதுவும் நம்ம திட்டக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை பார்த்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
ஓகே, இப்போ எங்க அப்பா பாத்தீங்கன்னா அவருக்கு என் மேல பிரியம் ஜாஸ்தி.
ஆ
அவர் இறக்கறதுக்கு முன்னாடி he was waiting for me, நான் வருவேன் பார்த்துட்டு வெளியில போலான்னு சொல்லிட்டு.
ஆ
பட் அன்எக்ஸ்பெக்டடா அன்னைக்கு நான் அவரை பார்க்க முடியல, அவர் போயிட்டாரு, அன்பார்ச்சுனேட்லி இறந்துட்டாரு.
ஆ
ஸோ அவரோட கடைசி ஆசை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
கட அது எப்படி கேக்குறீங்க கடைசி ஆசை?
அவர் ஏன் என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு கடைசி நேரத்துல?
அது பெண் மேல வந்து ஒரு அதீதமான ஒரு அன்பு இருக்கும் இல்லைங்களா? அப்பாவுக்கு எப்பவுமே பெண் மேல ஒரு அன்பு, அதீத அன்பு இருக்கும். அந்த அன்புனால அவர் வந்து தன்னோட பெண்ணை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்கலாம்.
இன்னொன்னு, அவர் இறக்க இறக்கும் போது it was an unexpected death.
ஆ
சடனா அவர் ஏதாவது யோசிச்சிருந்திருக்கலாம்.
ம்
ஏதாவது ஒரு வகையில எங்க அப்பா என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறாரான்றதை நான் கேட்கணும்.
ஓகே. இது வந்து பெண்டுலம்.
ம்
இந்த பெண்டுலத்தையும் கார்டையும் கம்பைன் பண்ணி நம்ம கேட்குற கேள்விகளுக்கு எடுக்கலாம்.
ஆமா, உங்க அப்பா வந்து உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விரும்பி இருப்பார்.
ம்
அப்படி அவரு விரும்பி இருந்தாருன்னா கூட உங்களுக்கு வந்து அது ட்ரீம்லயோ கனவுலையோ இல்ல ஒரு இன்ட்யூஷன்லயோ அது வந்து பதில் கிடைச்சிருக்கணுமே உங்களுக்கு.
தெரியல, நான் அதை பத்தி யோசிக்கல. பட் இன்னைக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.
அது கிடைச்சிருக்கும். நீங்க அதை சீரியஸா கூட எடுத்திருக்காம இருப்பீங்க.
ஆஹா, தெரியல, கார்டுல நான் கேட்டு வேணா பாக்குறேன்.
கேளுங்க கேளுங்க, எடுங்க எடுங்க எடுங்க.
எடுக்கலாமா கார்டு? இது ஏதாவது ப்ரே பண்ணிட்டு எடுக்கணுமா, இல்ல நம்ம ஏதாவது விஷ் பண்ணிட்டு எடுக்கணுமா?
இல்ல ப்ரேயர் ப ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினைச்சிட்டு எடுக்கலாம். இப்போ வந்து நீங்க எடுத்திருக்கிற கார்டு வந்து கிங் ஆஃப் வேண்ட் அப்படின்னு சொல்லலாம். அவரு எப்படி இருந்தாரு? உங்க அப்பா எப்படி இருந்தாரு?
எங்க அப்பா நல்லா பெரிய மீசை வச்சுட்டு ஆள் பார்த்தா நல்லா பெரிய ஐஏஎஸ் ஆபீசர் மாதிரி இருப்பாரு.
அப்படி அந்த மாதிரி தோற்றத்துலதான் இருந்து இருந்திருக்கிறாரு. புரியுதுங்களா? இப்ப இன்னொரு கார்டு எடுங்க. ஓகே, இப்போ வந்து எயிட் ஆஃப் வேண்ட் அப்படின்னு ஒரு கார்டு எடுத்திருக்கீங்க. இப்போ இந்த வேண்ட் அப்படின்னு நம்ம ஏற்கனவே மைனர் ஆர்கானால வேண்ட்ஸ்ன்னு ஒரு குரூப் இருக்குன்னு சொல்றேன். இப்போ வேண்ட் அப்படின்னா வந்து கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவரோட டெத்தும் போது நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வேற பிளேஸ் ஏதாவது மூவ் பண்ணீங்களா?
அவரோட பாடியே அந்த இடத்துல வரல.
வரல.
அவர் நாங்க வாழ்ந்த இடத்துல ஒரு பாடி வரல.
ஆ Ah
It was an accident. So நாங்கள் என்ன, நாங்கள் லேடிஸ் தான் இருந்தோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாம எங்க பாட்டி வீட்டாண்ட தான் வச்சிருந்தோம்.
ஆ ஓகே ஓகே. அதாவது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு, ஏன்னா எல் ஜென்ரலா எல்லாரும் என்ன சொல்லுவாங்களோ நல்லா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப வேண்டுன்னா கிரியேட்டிவிட்டின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ வந்து லைஃப்ல வந்து நல்லா முன்னுக்கு வரணும், முன்னேற்றமா இருக்கணும் அப்படின்றதுதான் அவர் சொல்ல நினைச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம்.
ம் Okay, super super super. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அதாவது வந்து இது வந்து துல்லியமாலாம் சொல்லாது, இது வந்து அவங்க வந்து கத்துக்கிட்டு வந்து பதில் சொல்றாங்க, இது எப்படி ஜாதகத்துக்கு ஈக்குவலா நம்மளோட ஃபியூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணுன்னுவாங்க.
ம் ம் ஓகே, இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல விவரமாவே பதில் சொல்றேன். அதாவது எப்படி வந்து ஒரு ஜாதக கட்டத்துல பிளானட் வந்து பன்னெண்டு ராசி ஒன்பது பிளானட் வந்து எந்தெந்த கட்டத்துல இருக்கோ அதை வச்சு ஒருத்தருக்கு ஜாதகம் சொல்றோம். அதே மாதிரி தான் இந்த கார்டுமே வந்து உங்களுக்கு வந்து டிவைன் மெசஞ்சர், டிவைன் மெசேஜ் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த கார்டுமே வந்து பஞ்சபூத சக்திகளோடும் கிரகங்களோட ஒரு கனெக்ஷனையும் வச்சும் இந்த கார்டை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த கார்டை வந்து எல்லாருமே படிச்சிட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் படிக்கணும்னு இருக்கோ அந்த வைப்ரேஷன் மேட்ச் ஆகணும். ரெண்டாவது, சில கலைகள் எல்லாமே வந்து ஓப்பனாகவும் சொல்லித்தர மாட்டாங்க. அதை நம்ம தேடி தேடி படிச்சு அதன் நுணுக்கங்கள், அந்த கார்டோட ரகசியங்கள் அதெல்லாம் வந்து நம்ம படிச்சு ஒரு ஒரு சேனல் வர்றதுக்கே வந்து நம்ம ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டு தான் அது ஒரு ஸ்டேஜுக்கு வருவோம் நம்ம. அதுக்கு பிறகு நம்ம மற்றவங்களுக்கு பார்த்து சொல்லும் போது அந்த டிவைன் எனர்ஜி கனெக்ஷன்ல தான் நீங்க சொல்ல முடியும். சும்மா வந்து மனப்பாடம் பண்ணி சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சரியான முறையா இருக்காது. அப்படி இதுல செய்யவும் முடியாது. நம்ம இப்ப செய்யறோம் அப்படின்னா நாம ஒரு மெடிடேஷன் பண்ணி டிவைன் சேனல் கனெக்ட் பண்ணி அப்படி சொல்லும் போது தான் அது வந்து ஒரு டிவைன் மெசேஜா வந்து மக்களுக்கு வந்து போய் சேரும். ஆஹ் அதுதான் வந்து it's true இந்த கார்டோட இது. இப்ப எப்பவுமே எல்லா விஷயங்களுக்குமே வந்து வே மாறுபட்ட கருத்துக்கள் உலகத்துல இருந்துட்டே தான் இருக்கும். இப்ப கடவுள் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப கடவுள் இல்லையா? ஒருத்தர் இல்லைன்னு சொல்றதுக்காக இல்லைன்னு ஆயிட முடியாது. கடவுள் வந்து ஒரு ஆற்றலா ஒரு எனர்ஜியா இருக்காருங்கிறது உண்மை.
பொதுவா இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா இயர் ரெண்டு வந்துருச்சு, ராசி பலன் சொல்லிட்டு இருக்காங்க, நெக்ஸ்ட் இயர் எப்படி எல்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நான் உங்ககிட்ட டீடைல்டாலாம் போல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுவா எல்லாருக்கும் எப்படி இருக்கும், நாட்டுக்கு எப்படி இருக்கும், மக்களுக்கு எப்படி இருக்கும்னு எடுத்து எடுத்து காட்ட முடியுமா நீங்களே உங்க கையால?
அதாவது பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்ற சில விஷயங்கள் பார்க்கலாம். ஆனா இப்போ நம்ம மக்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஒருத்தருமே ஒரு கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு தான் பிறவி எடுத்து வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆஹ் ஒரு ஒருத்தரோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையும் அமையும் அப்படின்றதும் வந்து சொல்ல முடியும். அப்போ இப்ப ஜாதகத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு அது அந்த ராசிக்காரங்கள்ல கோடிக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் ஜோதிட ரீதியா சொல்லும் போதே எல்லாருக்கும் அப்படி ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு ஒருத்தரோட வினைகளுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து செயல்கள் வந்து பிரபஞ்சத்துல இருந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேம், இதுல வித்தியாசமான கேள்விகள் கேட்கலாமா?
ஆ
இப்போ என்னோட ஃபேமிலியிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருமே மீடியா கிடையாது.
ஆ
ஆனா என்னைய வந்து பாத்தீங்கன்னா அந்த வாய்ஸ், இந்த தோற்றம் எல்லாம் வந்து என்னை மீடியாக்குள்ளதான் தள்ளுச்சு.
ம்
நான் திருப்பி ஒரு பிரேக் எடுத்து வெளியில வந்தும் அதுக்கப்புறமும் திருப்பி நான் மீடியாக்குள்ள தான் போனேன்.
ம்
நான் மீடியாக்குள்ள ஏன் ஏன் வந்தேன்னு ஏதாவது ஆன்சர் கிடைக்குமா?
மீடியாக்குள்ள நீங்க எப்படி வரீ வரீங்க அப்படின்னா இப்போ ஒண்ணுல இருந்து ஒன்பது நம்பர் இருக்கு பாத்தீங்களா? இப்போ ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு தனி தன்மை இருக்கு. இப்போ ஒன்னா நம்பர் ரொம்ப சூரியன் உச்சத்துல இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அரசியல்ல மிக பெரும் பதவியில இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒன்னா நம்பர் வந்து ஒரு லீடர்ஷிப் பதவியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரெண்டாம் நம்பர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கத்துல இருக்கும் போது அவங்க வந்து கதை, கவிதை, பாட்டு எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கிரியேட்டிவிட்டியா இருக்கும்.
கிரியேட்டிவிட்டி மாதிரி.
இன்னொன்னு இன்ட்யூஷன் பவர் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். மூணு குருவோட இதுல எடுக்கும் போது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க இருப்பாங்க.
பேங்க் இதுல இருப்பாங்க. நிறைய வந்து சொல்லி கொடுக்குற அந்த ஒரு டீச்சர் அந்த மாதிரி ஒரு இதுல இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு ஒரு எண்ணுக்கும் ஒரு பண்புகள் இருக்கு இல்லைங்களா? இப்ப ஆறாம் நம்பர் எடுல சுக்கிரன் இதுல இருந்தாங்கன்னா அவங்க கலைகள் சம்பந்தப்பட்ட சினி ஃபீல்டு, மீடியால அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கலாம். மூணாம் நம்பர் குருவோட ஆதிக்கத்துல இருக்கிற போதும் நிறைய பேருக்கு வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களோடு தொடர்பு கொண்டு ஒரு மீடியாவுக்கு வரலாம்.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்மளோட ஃபேமிலி லீனியேஜ்னு இருக்கும், அப்பா சைடு அம்மா சைடு, அதுல யாராவது மீடியால இருந்தாங்களான்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
ஓகே, டெஃபினட்டா இல்ல.
அப்ப ஏன் நான் மட்டும்?
அது உங்களுக்கு அந்த ஒரு இது இருக்கு, அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் கூட இப்ப ரேக்கி கிராண்ட் மாஸ்டரா இருக்கோம் அப்படின்னா அது வந்து யூனிவர்ஸ் செலக்ட் பண்ணும். இப்போ ஒரு ஒரு துறையிலையும் சிலர் சிறந்து விளங்குறாங்க பாத்தீங்களா, அது வந்து யூனிவர்ஸ் வந்து அவங்க அவங்களா வந்து செலக்ட் பண்ணுன்னு சொல்லலாம். இப்போ நான் வந்து ரேக்கி உள்ள போறேன் அப்படின்னா நான் ரேக்கி படிக்கணும்னு நினைக்கவும் இல்லை, பிளான் பண்ணவும் இல்லை, தானா வந்து ரேக்கி வந்து என்னை கூப்பிட்டுது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே போல இந்த tarot card கூட படிக்கிற போது நிறைய பேரை வந்து நான் தேடி தேடி போய் படிச்சோம். நான் எதிர்பார்த்த அந்த சீக்ரெட்ஸு, அந்த கார்டோட விஷயங்கள் எதுவுமே எனக்கு சரியான முறையில கிடைக்கல. ஆனா இயற்கையாவே ஒருத்தர் என்னை பார்த்துட்டு, ஒரு குருஜி என்னை பார்த்துட்டு இந்த கார்டு வந்து அவர் எனக்கு வந்து கார்டும் அதை பற்றின குறிப்புகள், ரகசியங்கள் எல்லாமே எனக்கு வந்து அவர் நிறைய கொடுத்தாரு. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் நிறைய கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம்.
நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.